வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, செட்டிநாடு காட்டன் சாரீ பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் பார்க்குறது எல்லாமே செட்டிநாடு காட்டன் சாரீ தான். இது பியூர் காட்டன் சாரீ, இதில் மிக்சிங்கே கிடையாது. இந்த சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். 80 கவுண்ட்டு சாரீ. இந்த சாரீ வித் ப்ளவுஸோடு வருது. ப்ளவுஸோட லென்த்து பார்த்தீங்கன்னா 80 சென்டிமீட்டரில் இருக்கும். இது வந்து நார்மல் வாஷ் தான் யூஸ் பண்ணணும். இதுக்கு மிஷின் வாஷு நீங்கள் பண்ணால் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம். இதுக்கு வந்து ஸ்டார்ச் போடணுங்கிறது அவசியம் இல்லை. சப்போஸ் நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா ஸ்டார்ச் போட்டு கட்டிட்டு போனால் நல்லாயிருக்கும் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஸ்டார்ச் போட்டுக்கலாம். இது வந்து கலர் போகுமா அப்படிங்கிற டவுட்டு நிறைய பேருக்கு இருக்குது. எப்போவுமே வந்து டார்க் கலர் ஒன்று வாங்கும்போது ஃபஸ்ட்டு லைட்டாக கலர் போகும், அதுக்கப்புறம் உங்களுக்கு கலர் போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இது வந்து நீங்கள் வந்து நம்ம சேனலில் நம்ம நிறைய வீடியோ பார்த்துருப்போம். அதில் வந்து மேக்ஸிமம் சாரியோட ப்ளவுஸ் வராமல் தான் நம்ம போட்டிருப்போம். இப்போ வந்து ப்ளவுஸ் வந்திருக்கு. அதனால் உங்களுக்கு இந்த சாரீ வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் வந்து கங்கா ஜமுனா பார்டரும் இருக்குது. நீங்கள் சாரியை கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ரெண்டு சைடும் ஒரே டிசைன் உள்ள பார்டரும் இருக்குது, ஒரே கலர் உள்ள பார்டரும் இருக்குது. அது நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா இதில் நிறைய கலர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்டர் டிசைனும் நிறைய மாறி இருக்கும், புதுசாகவும் வந்திருக்கும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ஒரு 2 செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டிங்கன்னா என்னோடய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டும் லைக்கும் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கு. இது வரைக்கும் நீங்கள் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகிற ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. நார்மலாக ஃபோட்டோவில் பார்க்குற கலருக்கும் நேரில் வரும்போது லைட்டாக டிஃப்ரென்ஸ் இருக்கும், அதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.